வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உலக வாழ் இந்துக்களால் இன்றைய தினம் மகா சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் சதுர்த்தசி திதி இரவில் அனுஷ்டிக்கப்படுகிறது. உலகெங்கிலும் வாழும் இந்துக்களால் இன்று மகா சிவராத்திரி தினம் கொண்டாடப்படுகின்ற நிலையில் சிவராத்திரிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாளை மத்திய மாகாணத்தின் அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் விசேட விடுமுறை வழங்குவதாக மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் அறிவித்திருக்கிறார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு எதிராக நாளைய தினம் முதல் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். எதிர்வரும் மார்ச் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை தேசிய மகளிர் தின வாரமாக பிரகடனப்படுத்தி சர்வதேச மகளிர் தினத்தை தேசிய கொண்டாட்டமாக தேசிய மாகாண மாவட்ட மற்றும் பிரதேச மட்டத்திலான திட்டங்களை செயற்படுத்துவதற்காக பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதியை வழங்கியிருக்கிறது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் எவ்வாறு நிர்வாகத்தை ஏற்படுத்துவது என்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி ஏனைய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கிறது. அமைச்சுக்களுக்கு ஒதுக்கப்படும் நிதியை வரையறுக்கப்பட்ட நிதி கட்டமைப்புக்குள் வினைத்திறனுடன் பயன்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கு பணிப்புரை விடுத்திருக்கிறார். இலங்கையின் ஏற்றுமதி வருவாய் ஒரு பில்லியன் டாலரை கடந்திருப்பதாக இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்திருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குவதாக வாக்குறுதி அளித்து ஆட்சி பீடமேறிய தற்போதைய அரசாங்கம் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். அதேவேளை அந்த சட்டத்தினை பிறிதொரு சட்டத்தினால் பதிலீடு செய்யாமல் முழுமையாக நீக்குவது மிக மிக அவசியமாகும் என்று பயங்கரவாத சட்ட ஒழிப்பை நீண்ட காலமாக கோரி வரும் பாராளுமன்ற உறுப்பினர்களான ரவுப் ஹக்கீம், மனோ கணேசன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் வலியுறுத்தி வருகிறார்கள். சகல தரப்பினரதும் நம்பிக்கையை வென்றெடுக்கக்கூடிய வகையில் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பான கலந்துரையாடல்கள் சம்பந்தப்பட்ட சகல தரப்பினரையும் உள்ளடக்கி முன்னெடுக்கப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடரில் நேற்று உரையாற்றுகின்ற போது குறிப்பிட்டிருக்கிறார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு நூற்றி ஒன்பது மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கில் தொன்னூற்றி இரண்டாயிரம் பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள் உள்ளன. இவர்களுக்கு நிலையான வருமான வழிமுறைகள் இல்லை. இதனால் இந்த குடும்பங்களில் உள்ள பிள்ளைகளது எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளது. எனவே பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களுக்கு வருவாய் பெறக்கூடிய சுய தொழில்களை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கே எஸ் கோதாசன் நேற்று சபையில் வலியுறுத்தியிருந்தார். குற்ற அலையை கட்டுப்படுத்த பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படாது, மாறாக குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டம் மேலும் பலப்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த கொலைக்கார போக்கு நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு பிரச்சனையாக காணப்படுகிறது. எனவே குற்றவியல் சட்டத்தை பயன்படுத்தி இந்த குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்தி எடுக்கும் நடவடிக்கைகள் என்ன என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அரசிடம் நேற்று பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார். அரசு ஊழியர்களுக்கு இந்த அரசாங்கத்தால் எண்ணாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாவே சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் ஏப்ரல் மாதத்தில் வழங்கப்பட உள்ள ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாவிலும் ஐயாயிரம் ரூபாய் ரணில் விக்ரமசிங்கே அரசு மார்ச் மாதம் வரை வழங்கியது. அதனை கழித்தால் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாவே அரச ஊழியர்களுக்கு இந்த வருட சம்பள அதிகரிப்பாக கிடைக்கிறது. ஏப்ரல் மாத சம்பளம் கையில் கிடைக்கும் போது அரசாங்கத்தின் சம்பள அதிகரிப்பை அரசு ஊழியர்களுக்கு தெரிய வரும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டாரா நேற்று பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் நேற்று உமத்தாவ பௌத்த உலகளாவிய கிராமத்தில் நடைபெற்ற புண்ணிய நிகழ்வுகள் தொடர்பில் பங்கேற்றிருக்கிறார்கள். தாய்லாந்தில் இருந்து பயன்படுத்தப்பட்ட மகிழுந்துகளின் முதல் தொகுதி கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எல்லா ஒன்பது வளைவுகள் கொண்ட பாலத்தை பார்வையிட செல்லும் சுற்றுலா பேருந்துகளை நிறுத்துவதற்கு மணத்தியாலத்துக்கு அஞ்சூறு ரூபாய் அடுத்த மாதம் முதல் அறவிடப்படும் என்று சமூக வலைதளங்களில் பரவி வரும் தகவல்கள் பொய்யானவை என்று எல்ல பிரஸ் சபை தெரிவித்திருக்கிறது. வாக்குமூலம் வழங்குவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முன்னிலையாகியிருந்தார். இலங்கையின் மூத்த ஊடகவியலாளர்கள் பொத்தல ஜெயந்த மற்றும் சனத் பாலசூரிய ஆகியோரின் முகநூல் பதிவுகள் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மினுவாங்கொட பத்தண்டுவன பகுதியில் இன்று காலை நடந்த துப்பாக்கிச் சூட்டில் நபரொருவர் காயமடைந்திருக்கிறார். திட்டமிட்ட குற்றத்தலைவர் கணேமுல்ல சஞ்சீவன் கொலைக்கு பின்னணியில் உள்ளதாக கருதப்படும் ஈஸ்ரா செவ்வந்தி நாட்டின் அனைத்து பாதுகாப்பு படையினராலும் தற்போது தேடப்பட்டு வருகிறார். பிரதான வீதியோரத்தில் சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தும் வகையில் உயிர்கோழிகளை இறைச்சிக்காக வெட்டி துப்புரவு செய்து கொண்டிருந்த நபருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஹட்டன் டிக்கோயா நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் தெரிவித்திருக்கிறார். மரண சடங்குக்காக யாழ்ப்பாணம் சென்றிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்தார். வவுனியா தோடிக்கல் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான வடிவேலு சற்குணராசா என்பவரே உயிரிழந்தவர்.
கிக்கடுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாரிகம கடலில் மூழ்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்த இரண்டு வெளிநாட்டு பிரஜைகள் கிக்கடுவ போலீஸ் உயிர்காப்பு பிரிவினரால் காப்பாற்றப்பட்டுள்ளார்கள். இலங்கையில் நிலவும் வறட்சியான காலநிலை காரணமாக பல பகுதிகளில் உள்ள மக்கள் தங்களின் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டு சிரமங்களை எதிர்கொண்டு வருவதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டின் நாகை இலங்கை காங்கேசன்துறை செரியாப்பாணி பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை தற்காலிகமாக மீண்டும் இடநிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்திய செய்திகளில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மற்றும் மண்டபம் மீன்பிடி துறைமுகங்களிலிருந்து மீன்பிடிக்க சென்று எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட மீனவர்கள் மற்றும் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் உள்ள முப்பத்தி இரண்டு மீனவர்களை படகுடன் விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் அனைத்து விசைப்படகு மீனவர்கள் வருகின்ற வெள்ளிக்கிழமை முதல் தங்கச்சி மடத்தில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்துள்ளார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான இரண்டு மசோதாக்களை ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற கூட்டுக்குழு முன் சட்ட நிபுணர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் நேற்று ஆஜராகி தங்களது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். பஞ்சாப் மாநிலம் லூதியானா மேற்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரை ஆம் ஆத்மி கட்சி வெளியிட்டிருக்கிறது. பாகிஸ்தானின் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமான பராமரிப்புக்கு மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் நிதியை ஒதுக்க அமெரிக்க அரசு முடிவு செய்ததை கண்டுகொள்ளாமல் இருப்பதாக மத்திய அரசுக்கு காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று கோவை விமான நிலையம் சென்றடைந்தார். அவருக்கு பாரதிய ஜனதா தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தார்கள். இதே நேரம் அமித்ஷா வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சியினர் பெருந்திரளாக திரண்டு கருப்பு கொடி காட்டியதோடு கோ பேக் அமித்ஷா வாசகம் எழுதப்பட்ட பதாகைகளை கையில் ஏந்தியபடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டுக்கான ஆரம்ப விழா இன்று நடைபெறுகிறது. சீமான் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த பத்து பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். திருவள்ளூர் அருகே தொழில் தொடங்க பணம் கேட்டு மதுபோதையில் மிரட்டியதால் ஆத்திரமடைந்த தாயார் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்ததில் மகன் உயிரிழந்து போனார். ஈரானில் உள்ள பெட்ரோலியம் மற்றும் பெட்ரோ கெமிக்கல் தொழிற்சாலைகளுடன் தொடர்பில் இருந்ததாக இந்தியாவைச் சேர்ந்த நான்கு நிறுவனங்கள் உட்பட பதினாறு நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதித்திருக்கிறது. ஒமான் நாட்டின் மீன்பிடி படகில் தப்பி வந்த மூன்று தமிழக மீனவர்கள் கர்நாடக கடற்கரைக்கு அருகே இந்திய கடலோர காவல்படை மற்றும் கடலோர பாதுகாப்பு காவல்துறையால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டார்கள். சென்னை, ஹைதராபாத், மும்பை, இந்தூர் போன்ற நகரங்களில் உள்ள பிரத்யேக மருத்துவ மையங்களைப் போல் பீகாரிலும் உருவாக்கப்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவிக்கிறார்.
உணவுப் பொருட்களுக்கு அளிக்கப்படும் ஹலால் சான்றிதழ் என்பது நுகர்வோரின் உரிமை என்று உச்சநீதிமன்றத்தில் ஜாமியத் உலாமா ஹிந்த் ஹலால் அறக்கட்டளை அமைப்பு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வந்த மகா கும்பமேளா இன்றுடன் நிறைவுக்கு வருகிறது. மகா கும்பமேளாவில் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு உத்தரப்பிரதேச அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி வலியுறுத்தியிருக்கிறார். சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்று இருநூறு ரூபாய் குறைந்து சவரனுக்கு அறுபத்தி நாலாயிரத்தி நானூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆவணத்தங்கம் கிராமுக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் எண்ணாயிரத்தி ஐம்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் மத்திய ஆப்பிரிக்க நாடான கொங்கோவில் பரவி வரும் மர்ம நோய் காரணமாக இதுவரை ஐம்பத்தி மூன்று பேர் அங்கு உயிரிழந்தார்கள். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள கத்தோலிக்க தலைமை மதகுரு போப் பிரான்சிஸின் உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த மருத்துவர்கள் உட்பட நூற்றி அறுபதுக்கு அதிகமான சுகாதார பணியாளர்கள் இஸ்ரேலிய சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் சித்திரவதை செய்யப்படுவதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக கார்டியன் பத்திரிகை தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஐந்து மில்லியன் டாலர் முதலீடு செய்தால் அமெரிக்காவில் குடியுரிமை பெறும் வாய்ப்பை வழங்குவதாக அறிவித்திருக்கிறார். அமெரிக்காவுக்கு ஐந்து மில்லியன் டாலர் கொண்டு செல்வோருக்கு கோல்ட் கார்டு, அதாவது பொன்னட்டை கொடுக்கப்படும். அது குடியுரிமை பெற பாதை வகுக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சுற்றுலா விசா மூலம் பஹ்ரைனுக்குள் பிரவேசித்து அனுசரணையின்றி அதனை பணியாளர் விசாவாக இனிவரும் காலத்தில் மாற்ற முடியாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் அதன் கனிமங்களின் பயன்பாடு குறித்து அமெரிக்காவுடன் ஒப்பந்தத்தில் உடன்பாட்டை எட்டியுள்ளது. வருகின்ற வெள்ளிக்கிழமை இரண்டு நாடுகளும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாலஸ்தீன அகதிகளை மலேசியாவிலிருந்து மீண்டும் அவர்களின் சொந்த வட்டாரத்துக்கு அனுப்புவது பற்றி எகிப்திய அதிகாரிகளுடன் பேச்சு நடத்தப்பட்டு வருகிறது. தங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள உக்ரைன் பகுதிகள் உள்ளிட்ட இடங்களில் இருக்கும் அரிய வகை கனிமப் பொருட்களை அமெரிக்காவுக்கு விற்பனை செய்ய தாங்களும் தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அறிவித்திருக்கிறார். உக்ரைனில் அமைதி ஏற்படுத்துவதற்காக தலைமை வகிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் செயற்பாட்டை வரவேற்பதாக பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் மற்றும் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் ஆகியோர் தெரிவித்திருக்கிறார்கள். பாதுகாப்பு துறைக்கான தங்களது வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு தசம் ஐந்து சதவீதமாக பிரிட்டன் அரசு உயர்த்தியுள்ளது. இந்தோனேஷியாவும் ஆப்பிள் நிறுவனமும் ஐபோன் சிக்ஸ்டீன் எஸ் திறன்பேசிகளுக்கு விதிக்கப்பட்ட தடையை அகற்ற தற்போது இணங்கியிருக்கின்றன. இந்த வாரத்துக்குள் உடன்பாடு கையெழுத்திடப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பின் நிர்வாகம் சீனாவின் பகுதி மின்கடத்திகள் மீதான கட்டுப்பாட்டை மேலும் கடுமையாக்க திட்டமிடுவதாக தெரிவிக்கப்படுகிறது. உலக கோடீஸ்வர வர்த்தகர் எலான் மஸ்கின் கால்களை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முத்தமிடுவது போன்ற செயற்கை நுண்ணறிவு காணொலி வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தென்கொரியாவின் முவான் அனைத்துலக விமான நிலையம் ஐம்பத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது.
டெஸ்லா நிறுவனம் சீனாவில் இருக்கும் அதன் கார்களில் மேம்படுத்தப்பட்ட சுயமாக ஓட்டும் அம்சங்களை அறிமுகம் செய்திருக்கிறது. சூடான் ராணுவ விமானம் ஒன்று நேற்று விபத்துக்குள்ளானதில் ராணுவ வீரர்கள், பொதுமக்கள் உட்பட இருபதுக்கும் மேற்பட்டோர் அங்கு உயிரிழந்து போனார்கள். மலேசியாவின் M H three hundred and seventy விமானத்தை தேடும் பணிகள் மீண்டும் இந்திய பெருங்கடலில் தொடங்கியுள்ளன. அந்த விமானம் பதினோரு ஆண்டுகளுக்கு முன் காணாமல் போனது நேர்கள் அறிந்ததே. பிரான்சில் பிறந்த குழந்தையை ஹோட்டல் ஜன்னலிலிருந்து தூக்கி வீசிய சந்தேகத்தில் அமெரிக்காவைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குழந்தைக்கு அவசர மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட்டும் அது உயிர் பிழைக்கவில்லை. உலகின் பல நகரங்களில் தாங்க முடியாத எலி தொல்லை. முதன்முறையாக பதினாறு நகரங்களில் எலிக்கூட்டங்கள் பற்றிய தகவல்கள் திரட்டப்பட்டு ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. சீனா இந்த ஆண்டு இறுதிக்குள் காற்று தூய்மை கேட்டை சீர் செய்ய இலக்கு கொண்டிருப்பதாக அந்த நாட்டின் மூத்த சுற்றுப்புற அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். சிலியில் நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ள மின்தடையின் காரணமாக அதன் அரசாங்கம் அவசர நிலையை அங்கு அறிவித்திருக்கிறது. தாய்லாந்தின் பிரான்சின் புரியில் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானது. இதில் பதினேழு பேர் இறந்தார்கள். குறைந்தது நாற்பது பேர் காயமுற்றுள்ளார்கள். கொலம்பியாவில் தலையில் பயன்படுத்திய ஒட்டுமுடியின் அடியில் கொக்கைன் போதைப்பொருள் கடத்த முயன்றவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிரிட்டனின் ஆக்ஸ்போர்ட் நகரம் அருகில் உள்ள சொகுசு வீட்டிலிருந்து திருடப்பட்ட இரண்டு தசம் எட்டு மில்லியன் பவுண்ட் மதிப்புமிக்க தங்க கழிவறை இருக்கை இதுவரையில் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த தம்பதியின் கட்டார் ஏர்வேஸ் விமான பயணம் பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. மிட்செல்லும் ஜெனிஃபரும் மெல்பேர்னிலிருந்து டோகாவுக்கு சென்று கொண்டிருந்த போது அவர்களுக்கு அருகில் இருந்த பெண் பயணி எதிர்பாராத விதமாக இறந்து போனார். விமான ஊழியர்கள் பெண்ணின் சடலத்தை தம்பதியின் அருகே வைத்திருந்தது தற்போது பலரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. செவ்வாய் கிரகத்தில் முன்னூறு கோடி ஆண்டுகள் பழமையான கடற்கரை இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட்டில் ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்கா அணிகள் நேற்று மோத இருந்த ஏழாவது ஆட்டம் மழை காரணமாக ஒரு பந்து கூட வீசப்படாமல் கைவிடப்பட்டிருக்கிறது. இதை அடுத்து இரண்டு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட்டின் பத்தாவது ஆட்டத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் குஜராத் அயன்டஸை நேற்று வீழ்த்தியது. புரோ லீக் ஹாக்கி போட்டியில் இந்திய மகளிர் அணி நடப்பு ஒலிம்பிக் சாம்பியனான நெதர்லாந்து மகளிர் அணியை நேற்று வீழ்த்தி அசத்தியிருக்கிறது. துபாய் ஓபன் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் ஆடவர் ஒற்றையர் பிரிவு போட்டியில் நேற்று பிரான்ஸ் வீரர் ஆர்தர் பில்ஸை போர்த்துகல் வீரர் நூனோ போர்ச்செல் அபாரமாக ஆடி வென்றார். செல்சி சவுத்ஹாம்ப்டன் அணிகளுக்கு இடையே நடைபெற்ற இங்கிலீஷ் பிரீமியர் லீக் ஆட்டத்தில் நான்குக்கு சைபர் என்ற கோல் கணக்கில் செல்சி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. அதன் மூலம் செல்சி பட்டியலில் நாலாவது இடத்தை பிடித்திருக்கிறது.
நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஒன்பது ரூபாய் எழுபத்தி ரெண்டு சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஒரு ரூபாய் முப்பத்தி ஏழு சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய் இருபத்தி ஒரு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஏழு ரூபாய் பத்து சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி முப்பது ரூபாய், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஏழு ரூபாய் முப்பத்தி ஐந்து சதம். ஒரு அக்கராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எழுபத்தி மூன்று ரூபாய் பத்து சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பத்து ரூபாய் பத்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஆறு ரூபாய், இந்திய பிரமதியில் அறுபது ரூபாய் எழுபத்தி ஏழு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஜ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.